ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி Rani adupangaraiயில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அருமையான ஹோட்டல் சுவையில் ven pongal தாங்க பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் நான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேங்க. எந்த கப்பில் நீங்கள் அளந்துக்கிறீங்களோ அதே கப்பில் தான் தண்ணி எல்லாத்தையும் நம்ம அளந்துக்க போகிறோம். ஒரு கப் பச்சரிசிக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேங்க. இதை நம்ம இப்போ நல்லா வறுத்து எடுக்க போகிறோம். வறுத்தா ven pongal நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். ஒரு பாத்திரத்தில் நம்ம பாசிப்பருப்பு போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ அந்த அரிசியோடவே பாசிப்பருப்பையும் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நான் இப்போது எந்த குக்கரில் நம்ம பொங்கல் செய்கிறோமோ அதில் களைஞ்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம எந்த கப்பால் அரிசியும் பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் தண்ணியை ஊற்றிக்கிறோம். ஒரு கப் அரிசி ஒரு கப்பு பாசி பருப்புக்கு நான் 6 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு கப்புக்கு 3 கப்பு தண்ணி அளவுக்கு, 2 கப்புக்கு 6 கப்பு தண்ணி எடுத்துருக்குறோம். 6 கப்பு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். நீங்கள் மஞ்சள் வேணான்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. மஞ்சள் போட்டால் நமக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக கிடைக்கும். இப்போ இதுக்கு வந்து ஒரு 4 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கிறோம். பாருங்கள், 4 விசில் விட்டு எடுத்துருக்கோம். எந்த அளவுக்கு பக்குவமாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். அதிகமாக தண்ணி இல்லாமையும் தண்ணி அதிகமாகவும் இல்லாமல் கரெக்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இதை நம்ம கரண்டியால் ஒரு தடவை மசிச்சு விட்டுருவோம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பை பற்ற வச்சு கடாய் வச்சுக்கலாம். இதில் நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரிஃபைண்ட் ஆயில் எடுத்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கிறேன். நீங்கள் நெய் வேணும்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. வெண்பொங்கல்னாவே நெய் சேர்த்தா தான் நல்லா ஹோட்டல் சுவையில் மணமாகவும் டேஸ்ட்டாகவும் கிடைக்கும். இப்போது முந்திரி பருப்பு ஒரு 1/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா பொன்னிறமாக அதை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு ரெண்டையும் நல்லா பொரிய விட்டுறலாம். அதோடையே ஒரு 3 பச்சை மிளகா நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி நசுக்குன இஞ்சி போட்டிருக்கேன், நீங்கள் துருவி கூட எடுத்துக்கலாம். எல்லாமே நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போது பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். வீடியோ ஸ்கிப் ஆயிடுச்சுங்க. லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிய விட்டுருவோம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இந்த பொங்கலில் இதை கொட்டிக்கலாம். அப்படியே ஒரு லிட் குக்கர் மூடியை போட்டு நம்ம மூடி வச்சுருவோம். அப்போ தான் அந்த நெய்யோட வாசனையும் அந்த பொங்கலில் நல்லா இறங்கி வாசனையாக இருக்கும். பாருங்கள், ஒரு 2 கிளறு கிளறிட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பக்குவமாக பொங்கல் வந்திருக்கு பாருங்கள். நம்ம கரண்டியில் அள்ளுனோம்னா கரண்டியில் ஒட்டாத அளவுக்கு நல்லா பதமாக வெந்து வந்திருக்கு. கரண்டியில் அள்ளி கீழே போடுறோம் பாருங்கள், எந்த அளவுக்கு கரண்டியில் ஒட்டாமல் பந்து மாதிரி விழுகுது. இந்த ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Rani adupangaraiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.